புத்தாண்டு கொண்டாட்டத்தையொட்டி சென்னை மெரீனா காமராஜர் சாலையில் முப்பத்தி ஐந்து ஆண்டு காலமாக இயங்கி வரும் மணிக்கூண்டு மலர் மற்றும் மின் விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்டிருந்தது. சென்னை அண்ணா சாலையில் உள்ள சிம்சன் நிறுவனம் கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஒன்றாம் ஆண்டு இந்த மணிக்கூண்டு கடிகாரத்தை காமராஜர் சாலையில் உள்ள காந்தி சிலை அருகே நிறுவியது. லண்டனில் இருந்து பதினைந்து லட்சம் ரூபாய் செலவில் இறக்குமதி செய்யப்பட்டுள்ள இந்த மணிக்கூண்டு மோட்டார் மூலம் முப்பத்தி ஐந்து ஆண்டுகளாக இயங்கி வருகிறது. மெட்ரோ பணிகள் நடைபெறுவதால் பேட்டரி மூலம் இந்த மணிக்கூண்டு இயக்கப்பட்டு வரும் நிலையில் புத்தாண்டை ஒட்டி வண்ண விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்டது. மெட்ரோ பணிகள் முடிந்த பிறகு அந்த இடத்தில் புதிய மணிக்கூண்டை நிறுவ இருப்பதாக சிம்சன் நிறுவனத்தின் முதன்மை தலைமை பொறியாளர் ரவி சர்மா கூறியுள்ளார்.
நைன்டீன் நைன்டி ஒன் இதுலேருந்து இந்த கிளாக் வந்து இன்ஸ்டால் பண்ணி வச்சுருக்கோம். இது வந்து லண்டன்லேருந்து வரவழைச்ச clock. More than fifteen lakhs இதோட மோர் தென் ஃபிஃப்டீன் லேக்ஸ் இதோட காஸ்ட்டு. வருஷா வருஷம் வந்து இது நியூ இயர் அன்னைக்கு நாங்கள் வந்து டெக்கரேட் பண்ணிவிட்டு ஃபுல்லாக பூ வச்சுட்டு லைட்டெல்லாம் போட்டு பண்ணுவோம். இது வந்து மோட்டரில் ஒர்க் பண்ணுற பில்லர் கிளாக்கு. இது வந்து காந்தி சிலைக்கு ஆப்போசிட்டில் வைக்கணும் அப்படின்றதுக்காக அந்த காலத்தில் வச்சது. அண்ட் இதோட பவர் நாங்கள் நாங்களே மெயின்டைன் பண்ணிக்கிறோம், நாங்களே பே பண்ணிக்கிறோம். செக்யூரிட்டியும் டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு செவன் இங்கே கார்டு இருப்பாங்க. இது வந்து கிளாக்கு ஃபால்ட் ஆகி நின்னதாக வந்து ஹிஸ்ட்ரியே கிடையாது. உடனே ஃபோன் வந்துடும், டக்குன்னு வந்து அலர்ட் பண்ணிவிடுவோம். இப்போ மெட்ரோ ஒர்க்குனால இதுக்கு வந்து பேட்டரியில் கொடுத்து வச்சுருந்தோம். ஒன்லி இன்னைக்கு ஃபங்க்ஷனுக்காக மெட்ரோலேருந்து பர்மிஷன் வாங்கி கனெக்ஷன் எடுத்திருக்கோம். ஃபியூச்சரில் திருப்பி மெட்ரோ போனதுக்கப்புறம் கிளாக்கே மாற்றிட்டு இன்னொரு கிளாக்கும் வைக்கிற மாதிரி ஒரு ஐடியாவும் வச்சுருக்கோம்.